Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான evening snacks ரெசிபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வீட்டில் இருந்தாலே போதும். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்கள்லேருந்து வீட்டில் உள்ள பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு அருமையான டேஸ்ட்டில் evening ஸ்நாக்ஸை நீங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். கூடவே கொஞ்சம் டொமேட்டோ சாஸும் வச்சு கொடுங்க. அதில் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி ஈஸியாக பண்ணலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணுறதுனால ஸ்நாக்ஸை சாப்பிடும்போது நல்லா வாசமாக இருக்கும். உங்ககிட்ட நெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மாவை ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப டைட்டாக பிசைஞ்சு எடுக்காமல் நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு டவல் போட்டு மூடி வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்நாக்ஸுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுட்டு அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு கூட தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு பிசையும் போதும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ உருளைக்கிழங்குக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லியையும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாத அளவுக்கு நல்லா உருளைக்கிழங்கை அமுத்தி விட்டுக்கணும். எல்லா உருளைக்கிழங்கையுமே நல்லா இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா மாவு போல் நைஸாக நம்ம ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த ஸ்நாக்ஸுக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கும். பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா நைஸாக மாவு போல் மேஷ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து கையில் இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வந்துச்சுன்னா கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கும் உருளைக்கிழங்கா ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை பார்க்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சப்பாத்தி கல்லில் தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக சப்பாத்தி கல்லை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இப்போ பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து பாதி பாதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு வச்சுருந்த மாவை 2 பாகமாக எடுத்தாச்சு. அதில் இப்போ பாதி உருண்டையை எடுத்து சப்பாத்தி கல்லில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டுவிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு சப்பாத்தி உருண்டையை விட நம்ம மாவு கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கோம். அதனால் நல்லா சப்பாத்தி கல்லில் தேய்க்கும் போது கொஞ்சம் பெரிய சைஸாகவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த சப்பாத்தி கல்லில் இந்த மாவை நைஸாக தேய்ச்சி எடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு அகலமாக நல்லா நான் நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கிறேன். கடைசியாக எல்லா ஸ்நாக்ஸும் வந்து ஒரே சேஃபில் கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு மூடி வச்சு கரெக்டாக ரவுண்ட் ஷேஃபில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ மாவை தேய்ச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக இதில் ஸ்டஃபிங்கை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டஃபிங் எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை இந்த மாதிரி சின்னதாக ஒரு கரண்டி வச்சோ நல்லா இந்த ஸ்டஃபிங்கை இந்த மாவு ஃபுல்லாகவே பரத்தி விட்டுக்கோங்க. கரண்டியில் உங்களால் செய்ய முடியலைன்னா கை வச்சு கூட அழகாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ மாவில் எல்லா இடத்துலையுமே நம்ம ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். ஸ்டஃபிங் வச்ச பிறகு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க இந்த மாவில் சென்டரில் கரெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதே போல் இதை முழுசாக நான் இப்போ 8 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப பெரிய பெரிய பீசஸாக போகிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு செய்யும்போது இந்த ஸ்நாக்ஸ் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை அழகாக தனியாக எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த ஃபஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் அழகாக இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டே வரணும். அதே போல் இந்த ஓரங்களில் ஸ்டஃபிங் வெளியில் வந்திருந்தாலுமே லைட்டாக இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. கரெக்டாக உள்ளே போய் செட் ஆகிக்கிறோம். இப்போ கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இதே போல் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இன்னொரு பீஸையும் நான் உங்களுக்கு சுருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக இதை அந்த லாஸ்ட்லேருந்து மெதுவாக இந்த மாதிரி சுருட்டிகிட்டே வாங்க. கடைசியாக இந்த எண்டு வரைக்கும் நல்லா சுருட்டி எடுத்துக்கணும். அப்புறமா வெளியில் தெரிகிற ஸ்டஃபிங்கையும் ஓரங்களில் சரி பண்ணி விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதே போல் மீதம் இருக்கிற எல்லா மாவையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 16 பீஸுக்கிட்ட நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே நான் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சில் நான் ஒரு 6 பீசஸாக நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிரித்து வேக விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் செவந்து வரட்டும், அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வெளியில் சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ள ஸ்டஃபிங்கும் நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் வெறும் கோதுமை மாவு வச்சு அருமையான evening snacks ரெசிப்பியை செஞ்சு முடிச்சாச்சு. இதை சாப்பிட்றதுக்கு நல்லா வெளியில் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்கும். கூடவே கொஞ்சம் டொமேட்டோ சாஸும் வச்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க நல்லா இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை விடாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.